Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த ஒகேனக்கல்லில் நீர்வரத்து 6000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மாதையனிடம் கேட்கலாம். மாதையன், இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த காரணத்தினால கேரளா வயநாடு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து ஒகேனக்கலுக்கு கடந்த 15 நாட்களாக நீர்வரத்து அதிகரித்த நிலையில 200 கனஅடியிலிருந்து அதிகரித்துள்ளது. தமிழக பிலிகுண்டு பகுதியில நேற்று மாலை வினாடிக்கு 5000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை படிப்படியாக அதிகரித்து 6000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. தமிழக பகுதியிலும் அஞ்செட்டி, கேரட்டி, நாட்ராப்பாளையம் பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து மேலும் இன்று மாலைக்குள் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வறண்டு போயிருந்த ஒகேனக்கல் பகுதியில தற்போது ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை நம்ம பார்க்க முடியும். மேலும் இந்த மழை பெய்தால் நீர்வரத்து 10,000க்கும் மேற்பட்ட தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தண்ணீரானது இந்த மாலைக்குள் மேட்டூரை சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யுவராணி.